Hi friends, welcome to my channel Twin Mom Tamil. So ரெகுலராக என்னால் வீடியோ போட முடியலங்க. நான் கண்டிப்பாக வந்து ரெகுலராக வீடியோ போட உங்களுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். போன வீடியோவில் வந்து நான் வீடு தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வாடகை வீடு பார்த்தோம். இப்போ வேறு வீடு நான் வந்து ரெண்டலுக்கு பார்த்துட்ருக்கேன். ஸோ இந்த வீடு பாருங்கள், இதுதான் ஹால். உள்ளே வந்தோடனே கொஞ்சம் வந்து பழைய வீடாக இருந்துச்சு, அதை கொஞ்சம் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. கீ வீடு, மாடி வீடு ரெண்டு வீடாகவும் பார்த்தோம். இது வந்து ஒரு ரூம். ஸோ உள்ளே வந்தோடனே ஒரு ஹால் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ரூம் இருக்குது. ஜன்னல்லாம் வந்து கொஞ்சம் பழைய காலத்து ஜன்னலாக இருந்துச்சு. ஸோ இது வந்து பழைய வீடை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு எனக்கு வந்து ஓகேவாக பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த எல்லா ரூமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் வந்து ஆனால் டைல்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. பட் வந்து டைல்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடு நாங்கள் வந்துட்டோமா அப்படின்னு கேட்டால் கண் இல்லைங்க, நாங்கள் வேறு வீடு தான் வந்திருக்கோம். இந்த வீடு ஆனால் பார்க்க வந்தேன். ஸோ இந்த வீடு நான் வந்து பார்த்துட்டு ஓகே இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், டோக்கன் அட்வான்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த வீடு பார்த்தோன்னே எங்களுக்கு அது பிடிச்சி அங்கே போய் நாங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து சாமி ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ரூம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம். இது ரொம்ப சின்ன ரூம். ஸோ இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பாத்ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு டைல்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. பட் வந்து டைல்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது பாருங்கள், ஒரு மைல்டு எல்லோவில் வந்து அழகாக பெயிண்ட் அடிச்சிருக்கா இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து ஓகேன்னு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அடுத்து பெயிண்ட் அடிப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து டார்க்கர் ஷேடு வந்து அடிச்சு விட்டுட்டாங்க. ஸோ வீடே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் இருட்டான ஃபீல் ஆயிடுச்சு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா அந்த ஜன்னல்லாம் மூடினா நல்லா இருட்டாக தான் இருக்கும். கிச்சன் இது உள்ளே வந்து ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லைட் கலர் அடிக்கும் போது வீடு நல்லா பிரைட்டனாக தெரியும் இல்லையா. ஸோ டார்க் கலர் அடிக்கும் போது வீடு வந்து கொஞ்சம் நமக்கு ரொம்ப பிரைட்டனாக தெரியாமல் கொஞ்சம் டல் அடிச்சிரும். ஸோ கண்டிப்பாக பெயிண்ட் அடிக்க போகிறீங்க, அந்த வீடியோ பாக் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். என்னென்னா நம்ம வந்து இந்த மாதிரி லைட் கலர் அடிக்கும் போது வீடு நல்லாவே பிரைட்டனிங்காக இருக்கும். பின்னாடி ஏரியாங்க. ஸோ இங்கிட்ட வந்து மோட்டார் ரூம் இருந்துச்சு, வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து கீழ் போர்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த வீடும் வந்து ரெண்ட்டுக்கு தான் விடுறாங்க, ரெண்ட்டுக்கு தான் பார்த்துருக்கோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ அந்த போர்ஷனே இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு வீடு பார்த்தோம் இல்லையா, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ வெளியே வந்து கார் பார்க்கிங்கோட இடம் இருந்துச்சு. இந்த மாடி இப்போ நம்ம போய் அதையும் நம்ம பார்த்துடலாம். இங்கே வந்து கார் நிப்பாட்டிக்கலாம். அது நல்ல துண் தண்ணி தொட்டி வந்து தண்ணி வரும்போது இங்கே நமக்கு வந்து தண்ணி வந்து விழுந்துடும். கார் இங்கே ரெண்டு கார் கூட நிப்பாட்டிக்கலாம். அந்தளவு நல்லா பெரிய ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து கீழ் போர்ஷன் நம்ம பார்த்த வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட் அரௌண்டு டென் தௌசண்ட் வந்து இதோட ரெண்ட்டு. இப்போ மாடியில் நம்ம போய் பார்க்க போகிறது செவன் தௌசண்ட். ஸோ அதை போய் இப்போ பார்ப்போம் நம்ம. இப்போ நம்ம மாடி வந்தாச்சு. ஸோ முன்னாடி மாமியார் நடந்து போயிட்டுருக்காங்க, பின்னாடி பாப்பா நடக்கிறாங்க. கீழே வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதை அடுத்த நாள் வந்து நான் மேலே எடுத்தேன். ஸோ உள்ளே வந்தோடனே இதுதாங்க ஹாலு. ஸோ நடுவில் வந்து கபோர்ட் மாதிரி அந்த போர்டு மாதிரி வச்சு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இது வந்து கிச்சன்.
இதுதான் ஹால். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த சாமி யூனிட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் என்னென்னா கிச்சனுக்கு எனக்கு நிறையா ஷெல்ஃப் இல்லை பாருங்கள். ஒரு கபோர்ட், அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க கவுண்டர் டாப். ரொம்ப சிம்பிளாக சின்ன ஃபேமிலி இருக்கலாம். பட் நம்ம திங்ஸ் நீங்கள் ஏற்கனவே என்னோட பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, நம்ம திங்ஸ் வைக்கிற அளவு நிறைய இடம் ஸ்பேஷியஸாக இல்லை. இது வந்து பெட்ரூம். இது வந்து உள்ள வார்ட்ரோப் மாதிரி. ஸோ இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இதில் வந்து எனக்கு பிடிச்சது வந்து இங்கே வந்து ஓப்பன் வந்து மாடியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாடி தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஈவினிங் டைம் இங்கே வந்து உட்காந்துக்கலாம், நல்லாயிருக்கும், மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஃபீல் இருந்துச்சு. பட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நான் பார்த்து இது ஓகேன்னு நினச்சி வச்சுருந்தேன். பட் ஹஸ்பண்ட் வந்து வந்து பார்க்க வரும்போது இவங்க டார்க்கர் ஷேட் அடித்து வச்சுருந்தனால நாங்கள் வந்து பெயிண்ட் மாற்றி கேட்டோம். அவங்க வந்து முடியாதுன்னு சொல்லிட்டனால நாங்கள் இந்த வீடை ஸ்கிப் பண்ணிட்டோம். பட் இந்த வீடு வந்து அந்தளவு பார்த்தோன்னே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. பட் மாமியார் வீடு பக்கத்தில் இருக்குது அப்படின்றனால சரி நம்ம வந்து குழந்தைங்கன்னா டக்குன்னு நாங்கள் போயிட்டு வந்துக்குவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து நான் ஓகேன்னு இந்த வீடு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதுதான் நம்ம பார்த்த செகண்ட் வீடுங்க. ஸோ இந்த வீடு பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து போய் பார்த்த வீடு இதுதான். ஸோ நான் எந்த வீடு ஃபைனலைஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடு வந்து நம்ம பார்த்த இதுக்கப்புறமே நம்ம வந்து ஒரு ரெண்டு வீடு பார்த்தோங்க. இது வந்து ஒரு ஃபிஃப்த்து வீடு. ஸோ மற்ற வீட்டில் நான் வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு உடனே உடனே அப்லோட் பண்ணணும்னு நினச்சேங்க. பட் வந்து என்னால் அப்லோட் பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ரெகுலராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி கார் பார்க்கிங். ஸோ இந்த வீடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உள்ளே போகும்போது நமக்கு வந்து கொஞ்சம் குட்டி ரூம் இருக்குது. இது வந்து மாடியில் மாடியில் வேறு வீடு இருக்குது, ஆள் ரெண்ட்டுக்கு இருக்காங்க. ஸோ நம்ம இந்த வீடை போய் பார்க்கலாம். முன்னாடி வந்து இந்த மாதிரி சின்ன ரூம் இருக்குது. ஸோ இது வந்து குட்டி ரூம். உள்ள ஹால் பாருங்கள். ஸோ எனக்கு ஹால் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஜன்னலில் வந்து பார்த்திங்கன்னா அது கரை மாதிரி தெரிஞ்சிச்சு. பட் கரை கிடையாதுங்க. அங்கே வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து கிச்சன் மட்டும் ரொம்ப குட்டியாக இருந்துச்சுங்க. இது ஒரு பெட்ரூம், நல்ல பெரிய பெட்ரூம் பாருங்கள். நல்லா ஸ்பேஷியஸாக நல்லாவே பெரிய பெட்ரூம் இது. இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம், அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. எல்லா ரூம்லேயும் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடும் வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடு தான், அதை ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. நம்ம கபோர்ட்லாம் பார்த்தாலே தெரியும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த ப்ளைவுட் அந்த வார்ட்ரோப்லாம் வந்து பயங்கரமாக செட் பண்ணுறாங்க. முன்னாடி தான் இந்த மாதிரி கபோர்ட்லாம் இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் இருக்குது. ஸோ இந்த room with attach rest room பார்த்தாச்சு. அப்புறம் ஹால் இது. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி கிச்சன். கிச்சன் மட்டும் தாங்க அந்த வீட்டில் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கவுண்டர் டாப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெட்ரூம். So second room. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வராது. ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு பேக் சைடு இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ ரூம்குள்ளேயே அட்டாச் பாத்ரூம் வராமல் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து வாஷிங் மிஷின் ஏரியா மாதிரி வச்சுக்கலாம். இங்கிட்டும் ஓப்பன் ஸ்பேஸ், இங்கிட்டும் ஓப்பன் ஸ்பேஸ். நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்தியன். ஸோ வெளியே தாங்க இந்தியன் இருக்குது. ஸோ பாத்ரூம், அதாவது ரூம்குள்ளே வந்து நமக்கு அட்டாச் பாத்ரூம் வரலை, நம்ம அது வெளியே இருக்குது. ஸோ இது ஒரு செகண்ட் ரூம். அதுக்கப்புறம் அப்போ போய் தேர்ட் ரூம் பார்க்கலாம். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பெட்ரூம் வருது. ஸோ கிச்சன் வந்து உங்களுக்கு குட்டி தான், பட் ரெண்டு பெட்ரூமும் நல்லா பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. தேர்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன பெட்ரூம், அதையும் பார்த்துடலாம் இப்போது. இதுதாங்க தேர்ட் பெட்ரூம். இது வந்து ரொம்பவே சின்ன பெட்ரூம் தான். ஆனால் உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. குட்டியோண்டு தான், உள்ளே போனோடனே முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் தான். ஸோ ரெண்டு பாத்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் வருது. கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு பெட்ரூம் வருது, ஒரு ஹால் வருது. கிச்சன் சின்னதாக இருக்குது. அது ஒன்று தாங்க அந்த வீட்டில் எனக்கு வந்து குறையா தெரிஞ்சிச்சு, கிச்சன் சின்னதாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வீடு, அங்கே வந்து கீழ் வீடு மாடி வீடு. ஸோ அங்கே ரெண்டு வீடு, இங்கே ஒரு வீடு பார்த்துருக்கோம். ஸோ இதில் நான் எந்த வீடு சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த வீட்டுக்கு நாங்கள் ஷிஃப்ட் ஆகிறோம் அப்படின்றத டீட்டெயில்டாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் டெய்லி வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம் நம்ம சேனலில். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.